அனைவருக்கும் வணக்கம். மகான்களின் அறிவுரை அப்படிங்கிற தலைப்பில் இன்று நாம் பேச இருக்கிறோம். அதாவது மகான்கள், பெரியவர்கள் நமக்கு எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லுவாங்க. ஆனால் அதில் நிறைய ஆழ்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நம்ம அதை அறகுறையாக கேட்டுக்கிட்டு அதை விட்டுறக்கூடாது. அப்போ ஏதாவதுங்க, மகாபாரதத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க. தர்மருக்கு விதுரர் ஒரு ஒரு ஆலோசனை சொல்கிறார். இந்த அரக்கு மாளிகையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறார். மறைமுகமாக சொல்கிறாரு. அதை தர்மர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சுரங்கப்பாதையை அமைச்சு அதிலிருந்து தப்பிக்கிறார். அதுபோல் இந்த மகான்கள் சொல்கிறது வந்து ஆழ்ந்த அது மறைமுகமான பொருள் அதில் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குங்க. அது என்னன்னு சொன்னோம்னாங்க, ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜாவுக்குங்க காலில் ஒரு புண்ணு வந்துருச்சு. அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு இந்த மாரி புண்ணு இருக்குது, இதை வந்து ஏதாவது வைத்தியம் பாருன்னொன்னே அவர் என்னென்னமோ மருந்தெல்லாம் போட்டு மூலிகையெல்லாம் போட்டு கட்டுறாரு. புண்ணு நல்லாகவே இல்லை. அப்போ அந்த அரண்மனைக்கு ஒரு பெரிய மகான் ஒருத்தர் வரார். அவர்கிட்ட ராஜா சொல்கிறார், இந்த மாரி கால் புண்ணு இருக்குது, வைத்தியர் என்னென்னமோ வைத்தியம் பண்ணார், ஒன்றும் குணமாகலை, நீங்கள் தான் சுவாமி ஏதாவது இதுக்கு வழி சொல்லணும் அப்படின்னோடனே அந்த மகான் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றும் வேண்டாம், நீ வந்து பொடுதலையை வந்து ஒரு பத்து நாளைக்கு கட்டு, கட்டினா இந்த புண்ணு தானே ஆறிடும் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு போயிடுறார். அப்போ பொடுதலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு புரியல. அமைச்சரை கேட்குறாரு, என்ன அமைச்சர் பொடுதலைன்னு சொல்கிறாரே, இது என்ன, அது எனக்கு ஒன்றும் புரியலையேன்னார். உடனே அமைச்சர் தெரியலேன்னு சொல்லக்கூடாதே, ஏதோ ஒன்று சொல்லி வைக்கணும், ஏன்னா ராஜா கிட்ட தெரியலன்னு சொன்னால் அவர் அமைச்சர் சரியில்லைன்னு ஆயிடுவார்ல. இல்லை ராஜா, பொடுதலை அப்படின்னா வழுக்க தலை உள்ளவங்களுக்கு பேர் பொடுதலைன்னு பேர். அதனால் நல்லா வழுக்கிய தலை இருக்கிறவங்க ஒருத்தர் கூப்பிட்டு வந்து அவன் இந்த தலையில் உன் காலையை சேர்த்து வச்சு கட்டி வச்சாலும் ஒரு பத்து நாளைக்கு உன்னுடைய புண்ணு ஆறிடும்னார். உடனே ராஜாவும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே நல்லா வழுக்கையாக இருக்கிற ஒரு கூப்பிட்டு வந்து அந்த காலை வந்து வச்சு அந்த தலையில் கட்டி வச்சிடுறாங்க. காலையில் வந்து அந்த இவர் கேட்குறாரு, இந்த வழுக்கு தலை என்ன ராஜா, எதனால் இப்படி கட்டி வச்சிங்க? ராஜா நிறைய பணம் கொடுக்குறார், ஏகப்பட்ட பணம் கொடுக்குறார், தங்க காசாக கொடுக்குறார், இனிமேட்டு இன்னும் முப்பது நாளைக்கு நீ வந்துரு அப்படிங்கிறார். எதுக்கு வர சொல்கிறீங்க, என்ன விஷயம் கேட்குறார். இல்லை, இந்த மாரி ஒரு மகான் சொன்னார், இந்த கால் புண்ணு வந்து நல்லாகணும்னா இந்த காலையும் ஒரு வழுக்கு தலையை பொடுதலையில வந்து கட்டி வைக்கணும்னாரு, அதனால தான் அப்படிங்கிறார். உடனே அவர் சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறீங்க?
மகாராஜா அவர்களே மன்னிக்கணும், பொடுதலை அப்படிங்கிறது ஒரு மூலிகை, அதுக்கு பேர் வந்து அந்த மூலிகைக்கு தான் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த பொடுதலை அப்படிங்கிற மூலிகையை அரைச்சு அதை நீங்கள் வந்து உங்கள் காலுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா பத்து நாளில் அந்த புண்ணு குணமாயிரும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் ராஜாவுக்கு தெரியுது, ஓ இப்படி விஷயமான்னு சொல்லிட்டு. அதனால் மகான்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளில் ஆழ்ந்த சில பொருள்கள் இருக்கும், அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தால் நம் வாழ்க்கையில் சிறக்கலாம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.